அஷ்ட ஐஸ்வர்யம், மங்களகரம், லட்சுமியினுடைய கடாட்சியம், சுக்கிர பகவானுடைய அனுகூலம், அழகு, அறிவு, தனித்திறமை, கதை, காதல், கவிதை, கட்டுரை, சிந்தனை, சிறிய வளர்ச்சி அனைத்துக்கும் சொந்தக்காரவங்க வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்க.
ம். ம்.
எல்லா காவியங்களுமே திருவள்ளுவர் கூட தெய்வத்திட்ட ஆரம்பித்து கடைசியில் காதலில் தான் முடிச்சிருப்பார். அந்த காதல் உணர்வு ஒரு ஆண்பால் பெண்பால் மேலே வர்றதில்ல, எல்லா உயிர்கள் மேலேயும் எல்லா பொருள்கள் மேலேயும். ஒரு மலையை கூட அழகாக ரசிப்பாங்க. அழகு இருக்கிற இடத்துல ஆபத்து இருக்கும் இல்லையா?
ம்.
அதுதான் இவங்களுக்கு மிகப்பெரிய பலவீனம். உணர்ச்சி வசத்தை தூண்டக்கூடியவர் சுக்கிரன். அதனால தான் ஈஸியாக பார்த்தீங்கன்னா இந்த காதல் வயப்பட்டவங்க அல்லது ஒரு பொருளை வந்து உடனே விரும்புனாங்கன்னா இன்றைக்கே அதை வாங்கி தீரணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தில் ஏக்கமாக இருப்பாங்க.
ம். ம்ஹும்.
தான் ஒரு வித்தையை கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாக நடந்து முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு பேரார்வம் இவங்களுக்கு இருக்கும். அதில் கொஞ்சம் பொறுமையாக இருந்தாங்கன்னா இருக்கிறதுலே எது பெஸ்ட்டோ, இருக்கிறதுலே எது சிறந்ததோ, இருக்கிறதுலே எது அழகானதோ, இருக்கிறதுலே எது புனிதமானதோ இவங்களுக்கு அந்த லட்சுமி தேவியும் சுக்கிர பகவானும் கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பாங்க.
ம். இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். தேடல்கள் என்றுமே தீர்வதே இல்லை. ஆனா கண்டிப்பா தீர்வுகள் அப்படிங்கிறது இருக்கு. நம்ம மனசுல அன்றாடம் எழக்கூடிய ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தேடல்களுக்கு ஒரு நல்ல தீர்வாக இப்போது நம்முடன் இணைந்திருப்பவர் புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு gokula kannan அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
குருவாழ்க, குருவே துணை. வணக்கம்.
மங்களகரமா இருக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள்லாம் எப்படி இருக்கும்?
நீங்களே சொல்லிட்டீங்களே, அஷ்ட ஐஸ்வர்யம், மங்களகரம், லட்சுமியினுடைய கடாட்சியம், சுக்கிர பகவானுடைய அனுகூலம், அழகு, அறிவு, தனித்திறமை, கதை, காதல், கவிதை, கட்டுரை, சிந்தனை, சிறிய வளர்ச்சி அனைத்துக்கும் சொந்தக்காரவங்க வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்க.
ம். ம். ம்.
பாருங்கள் எத்தனை குணங்கள் உங்களுக்கு இருக்குது பாருங்கள். ஏன்னா எல்லா காவியங்களுமே திருவள்ளுவர் கூட தெய்வத்திட்ட ஆரம்பித்து கடைசியில் காதலில் தான் முடிச்சிருப்பார்.
ம்.
அந்த காதல் உணர்வு, காதல்ங்கிறது ஒரு ஆண்பால் பெண்பால் மேலே வர்றதில்ல, எல்லா உயிர்கள் மேலேயும் எல்லா பொருள்கள் மேலேயும். ஒரு மலையை கூட அழகாக ரசிப்பாங்க. இந்த வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ரசனை திறன் அதிகமாக இருக்கும்.
ம்.
வீட்டில் எல்லாரும் வந்து ஒவ்வொரு ரூ பொருள்களையும் ஒவ்வொரு விதமாக வச்சுருப்பாங்க. அந்த வீட்டில் இருக்கிற பொருள்கள் கூட இந்த பொருள் இந்த இடத்துல இருந்தால் அழகு அப்படிங்கிறத ரொம்ப நுட்பமாக தெரிஞ்சு அழகுபடுத்தக்கூடிய அழகுக்கே சொந்தக்காரவங்க வெள்ளிக்கிழமைகளில் பிறந்தவங்களாக இருப்பாங்க.
ம்.
சாதாரணமாக பெண்கள் ஒரு மருதாணி வைக்கணும்னா கூட நூறு டிசைன் பார்த்து ஒன்று செலக்ட் பண்ணுவாங்க.
ம்.
தனக்கு பிடித்த உடனே ஒன்று முடிச்சிட மாட்டாங்க. ஒரு ஆடை ஆபரணம் நேர்த்தியாக பண்ணுறதுல, ஆடை ஆபரணம் எல்லாரும் உடுத்துறோம், அதில் ஒரு நேர்த்தி இருக்கணும் இல்லையா, ஒரு அழகு இருக்கணும் இல்லையா, ஒரு நளினம் இருக்கணும் இல்லையா, அதையெல்லாம் வெள்ளிக்கிழமையில் பிறந்தவங்களுக்கு இயல்பாகவே வந்துடும்.
ம்.
அந்த ஒரு டெய்லரை கூட அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
இது ஸ்ட்ரெச்சிங் கரெக்டாக இல்லை, அடுத்து இன்னொரு வரணும், மெஷர்மெண்ட்டு சரியாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தத்ரூபமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப வெள்ளிக்கிழமையில் பிறந்தவங்க இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு அழகையும் நடனங்களையும் சில எப்படி பொது வாழ்க்கையில் நடந்துக்கணுங்கிற அழகான உணர்வுகளையும் தன்னை எப்படி ப்ரெசன்ட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லக்கூடியவங்களா வெள்ளிக்கிழமையில் பிறந்தவங்க இருப்பாங்க.
ம். இவங்களுடைய பலவீனம் அப்படின்னா என்ன?
அழகு இருக்கிற இடத்துல ஆபத்து இருக்கும் இல்லையா, அதுதான் இவங்களுக்கு மிகப்பெரிய பலவீனம்.
ம்.
ஏன்னா உணர்ச்சி வசத்தை தூண்டக்கூடியவர் சுக்கிரன். அதனால தான் ஈஸியாக பார்த்தீங்கன்னா இந்த காதல் வயப்பட்டவங்க அல்லது ஒரு பொருளை வந்து உடனே விரும்புனாங்கன்னா இன்றைக்கே அதை வாங்கி தீரணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தில் ஏக்கமாக இருப்பாங்க.
ம். ம்ஹும்.
தான் ஒரு வித்தையை கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாக நடந்து முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு பேரார்வம் இவங்களுக்கு இருக்கும். அதில் கொஞ்சம் பொறுமையாக இருந்தாங்கன்னா இருக்கிறதுலே எது பெஸ்ட்டோ, இருக்கிறதுலே எது சிறந்ததோ, இருக்கிறதுலே எது அழகானதோ, இருக்கிறதுலே எது புனிதமானதோ இவங்களுக்கு அந்த லட்சுமி தேவியும் சுக்கிர பகவானும் கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பாங்க.
ம்.
ஆனால் இவங்களுடைய அவசர புத்தினால சில விஷயங்களை தானாகவே கெடுத்துக்கொள்வார்கள்.
ம். ம்.
அதில் கொஞ்சம் நிதானமாக இருந்தாங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் பிறந்தவங்களுக்கு வெற்றி வெற்றியே.
Super sir. இப்போ இவங்களுக்கு உகந்த கிழமை அப்படின்னா என்ன? நட்சத்திரம் அதையும் சொல்லுங்க.
அதாவது உகந்த கிழமை அப்படிங்கிறத வெள்ளிக்கிழமையே தான்.
ம்.
ஏன்னா நம்ம எல்லாருமே வெள்ளிக்கிழமை எப்படா வரும் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு காத்திருப்போம்.
காத்திருப்போம்.
அந்த வெள்ளி வந்து இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடி கொடுக்கக்கூடிய நாள். அன்றைய நாளில் மகாலட்சுமி தேவியை வழிபாடு பண்ணுறது, லட்சுமி தாயை மனதார நினைக்கிறது, அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு போகிறது, அம்பாள் கோயிலுக்கு போகிறது.
ம்.
இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடி ஆடி மாதத்தில் அம்பாள் கோவிலில் முழுக்க விசேஷங்கள், கூழ் ஊத்துறது, ஆடி அமாவாசை சிறப்பு, இதெல்லாமே பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைகளுக்கு ரொம்ப நல்ல நாள். அதுலேயும் ஆடி வெள்ளிங்கிறது ரொம்ப புனிதமான நாள். ஆடி வெள்ளிக்கிழமை நம்ம எந்த விஷயத்தையும் முன்னெடுத்து செயல்படுத்துவோம்.
ம்.
அந்த வெள்ளிக்கிழமைகளை இவங்க வந்து முக்கியமான முடிவுகளுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த வெள்ளிக்கிழமைகளில் வரக்கூடிய சுக்கிர ஓரை, எந்த கிழமைகளையும் அந்த நாளில் முதல் வர்றது அந்த கிழமைகளுடைய ஓரை.
ம்.
அந்த மாதிரி இவங்க வந்து சுக்கிர ஓரையை முக்கியமான முடிவுகளுக்கு பயன்படுத்திக்கலாம்.
ம்.
மற்ற கிழமைகளில் வரக்கூடிய சுக்கிர ஓரையையும் இவங்க தனக்கு வெற்றிக்கு சூத்திரமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இது வந்து இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஒரு இடத்துல சில கவனமாக இருக்கணும்.
ம்.
வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலம் என்ற ஒரு நேரம் வரும்.
ம். ம்.
பஞ்சாங்கத்தின்படி முன்பின் இருக்கும். ஆனால் பொதுவாக சொல்கிறது காலையில் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை ராகு காலம் அப்படின்னு சொல்கிறாங்க.
பன்னிரெண்டு மணி.
அந்த ஒரு காலத்தை தவிர்த்துட்டு மற்ற முடிவுகளை அவங்க எடுத்தாங்கன்னு சொன்னால் ரொம்ப சூப்பரான ஒரு பாக்கியங்களை இவங்க பெறுவாங்க.
ம். ம். அவங்க தவிர்க்க வேண்டிய நேரம் என்ன அப்படிங்கறத சொன்னீங்க. அதே மாதிரி உங்களுக்கு உகந்த நட்சத்திரம் அப்படின்னா என்ன சார்?
பரணி, பூரம், பூராடம் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம்.
ம். ம்.
இந்த நட்சத்திர நாட்களை இவங்க முக்கியமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த நாள். இந்த நாட்கள் வந்து இவங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும்.
ம். இப்போ அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட கலர் அப்படின்னா இவங்களுக்கு என்ன?
ஆறாவது எண் வந்து வெள்ளிக்கிழமையில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் நம்பர் ஆறு.
ம்.
சிக்ஸ் டோட்டல் நம்பர், இதை பயன்படுத்தி கொள்ளலாம்.
ம்.
அதே மாதிரி பியூரான ஒயிட்டு, அதே மாதிரி சந்தன கலர், இதெல்லாமே சாம்பல் நிறம், இதெல்லாமே கொஞ்சம் இவங்க உபயோகப்படுத்தி கொள்ளலாம்.
ம். ம்.
அதே மாதிரி வந்து நறுமணாதி பொருள்கள், வாசனை திரவியங்கள், இதை வந்து இவங்க ரொம்ப விரும்பி பூசக்கூடியவங்களாக இருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி அந்த உடம்புல வந்து எப்பயுமே ஒரு நறுமணம் வருவதற்கான அந்த வாசனாதி திரவியங்களை அவங்க பயன்படுத்தி கொள்ளலாம்.
ம்.
மொபைலில் வந்து மகாலட்சுமியினுடைய படத்தை இவங்க வைத்து கொள்ளலாம்.
ம்.
அதே போல் லட்சுமி தாயார் மட்டும் இல்லாத குபேரருடைய வழிபாடுகளையும் இவங்க செஞ்சுட்டு வந்தாங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும்.
ம். சிறப்பு. அவங்க கேட்க வேண்டிய ஒலிக்க வேண்டிய மந்திரங்கள் அப்படின்னா என்ன?
இவங்க திருமயச்சூர் லலிதாம்பிகையினுடைய லலிதா சகஸ்ரநாமம் வெள்ளிக்கிழமைகளில் பிறந்தவங்க.
ம்.
நான் என்னுடைய ஆய்வில் நிறையா பார்த்துட்ருக்கேன். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவங்க லலிதா சகஸ்ரநாமம் நிறையா கேட்குறாங்க.
ம்.
அதே மாதிரி அது கேட்காத நபர்களும் கூட வெள்ளிக்கிழமையில் பிறந்தவங்க லலிதா சகஸ்ரநாமத்தை கேட்டுட்டு வரணும், அதை படிச்சுட்டு வரணும்.
ம். ம்.
லலிதா சகஸ்ரநாமம் புத்தகங்களை வாங்கி அருகில் உள்ள சுமங்கலி பெண்களுக்கு கொடுத்து வந்தாங்கன்னா விரைவில் நல்ல பலன்கள் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு கூட இந்த வெள்ளிக்கிழமையில் பிறந்தவங்க தன்னுடைய கையால் லலிதா சகஸ்ரநாமம் கொடுத்தாங்கன்னா திருமணம் ஆகாத பெண்களுக்கு கூட அழகான திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
ம். ம்.
ஏற்கனவே குடும்பத்தில் பிரச்சனை ஏற்பட்டவங்க கூட இந்த வெள்ளிக்கிழமைகளில் பிறந்தவங்களை கூட்டிகிட்டு போய் அவங்க கையினால் ஏதாவது அந்த பெண்களுக்கு உபயோகப்படக்கூடிய அந்த பொருட்களை வாங்கி கொடுத்தாங்கன்னா மிகப்பெரிய வாழ்க்கையில் சுபிட்சங்கள் கிடைக்கும்.
ம். சிறப்பு சார். இந்த வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்க யாரை ரோல் மாடலா எடுத்துக்கலாம்?
அது மகாலட்சுமி தாயார் ஆண்டாளை இவங்க வந்து ரோல் மாடலாக எடுத்துக்கலாம்.
ம்.
அதே மாதிரி சுக்கிரனுடைய அம்சம் பெற்றவங்களாக அவங்க இருக்கிறதுனால இவங்க வந்து எப்பயுமே கலைகளில் ஆர்வமாக இருக்கக்கூடியவங்கள ரோல் மாடலாக எடுத்துக்குவாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு யாரை பிடிக்கும்னா அதீதமாக அவங்க சொல்லக்கூடியது பூரா பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நடிகர்களை சொல்லுவாங்க.
ம்.
எனக்கு இன்ன ஹீரோ பிடிக்கும், இன்ன ஹீரோயின் பிடிக்கும், இவரை போல் நான் வரணும், இவரை போல் நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க.
ம்.
அது ஒரு டான்ஸராக இருக்கலாம், ஒரு நடிகராக இருக்கலாம், ஒரு கலைகளில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கலாம், ஒரு கிரிக்கெட் வீரராக இருக்கலாம்.
ம்.
ஏதாவது ஒரு துறைகளில் தனித்துவமாக திகழக்கூடியவங்களை அவங்க ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டாங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்களுக்கு வரும்.
ம். ஏன்னா இயல்பாவே உங்களுக்கு அந்த கலை உணர்வு அதிகமா இருக்கிறதுனால.
அதிகமாக இருக்கிறதுனால அந்த கலைகளில் இருக்கிறவங்க மேலே உங்களுக்கு ஆர்வம் வரும்.
ம். ம். இவங்க வழிபட வேண்டிய தெய்வம், அதே மாதிரி வழிபட வேண்டிய ஸ்தலம், நவக்கிரக ஸ்தலமும் சொல்லிடுங்க.
நவகிரக ஸ்தலத்தில் கஞ்சனூர் சுக்கிர பகவானுடைய ஸ்தலத்துக்கு வெள்ளிக்கிழமைகளில் இவங்க போயிட்டு வரணும்.
ம். ம்.
அது வந்து இந்த நவகிரக ஸ்தலங்களில் முக்கியமாக ஒன்றா இருக்குது. அஷ்டலட்சுமியினுடைய திருப்பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்கணும்.
ம்.
திருமியச்சூர் லலிதாம்பிகை கோவிலுக்கு இவங்க போயிட்டு வரணும். அங்கே போனதுலேருந்து மிகப்பெரிய மாற்றங்கள் இவங்களுக்கு வெள்ளிக்கிழமையில் பிறந்தவங்களுக்கு ஏற்படும்.
ம்.
எந்த பெருமாள் கோயிலுக்கு போனாலும் வெறுங்கையில் போயிடக்கூடாது. ஏன்னா இவங்களே லட்சுமி கடாட்சியம் பெற்றவங்க.
ம்.
லட்சுமியை தாமரை மலர்களை வாங்கி கொண்டு போய், துளசியை வாங்கி கொண்டு போய் தாயாருக்கும் பெருமாளுக்கும் கொடுத்துட்டு வரணும். எந்த கோவிலுக்கு போனாலும் வெறுங்கையில் வீட்டுக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா வெள்ளிக்கிழமையில் ஒரு பெண் பிறந்தால் கல்யாணம் பண்ணி கொடுக்குறதுக்கு கூட அன்றைய முகூர்த்தத்தை தவிர்த்துருவாங்க.
ம்.
ஏன்னா எங்கள் வீட்டு மகாலட்சுமி அப்படியே போயிடும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது.
ம். ம்.
அதனால் வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்களை பொத்தி பொத்தி பாதுகாப்பாங்க பெண்களை.
ம். ம்.
ஆண்களும் கூட வெள்ளிக்கிழமையில பிறந்த அதிர்ஷ்டசாலிகள் தான். ஏன்னா மகாலட்சுமியை போன்ற மனைவி கிடைக்கும்.
ம். ம்.
வெள்ளிக்கிழமையில பிறந்துட்டோமே, ஆணுக்கு வெள்ளிக்கிழமை ஆகாதே அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது.
ம். ம்.
வெள்ளிக்கிழமைகளில் பிறந்தவர்களுக்கு அந்த சுக்கிரனுடைய அனுகூலத்தால் வெள்ளியை போன்றே அழகான வசீகரமிக்க நல்ல குடும்ப பாங்கான மனைவி அமைவார்கள். இது வந்து வெள்ளிக்கிழமையில பிறந்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம்.
ம்.
எனவே எந்த கோயிலுக்கு போனாலும் கையில் குங்குமம், திருமஞ்சனம், பெருமாள் கோயிலில் கொடுக்கக்கூடிய துளசி, இதை தன்னுடைய பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு தான் வீட்டுக்கு வரணும்.
ம். ம்.
வெறுங்கையில் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது.
ம்.
லட்சுமி கடாட்சியம் உங்களுக்கு பூரணமாக கிடைக்கும்.
சிறப்பு சார்.
சனிக்கிழமை ஆயிடுச்சா எப்பேற்பட்ட பக்தி இல்லாதவர்கள் கூட காலையில் போய் ஆஞ்சநேயர் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு வரணுமே அப்படின்னு நினைப்பாங்க.
ம்.
ஆஞ்சநேயருடைய ரூபம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து வாயுபுத்திரன். தான் கொண்ட பக்தியினால ராமபிரானுக்காக கடைசி வரையும் கூடவே இருந்தவர் ஆஞ்சநேயர் தான்.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு அந்த சனிக்கிழமைகளில் பிறந்தவங்க நட்புக்காக எந்த எல்லை வரையும் போவாங்க.
ம்.